ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாபா சொல்றாரு, இனிமையான குழந்தைகளே, அப்பா, டீச்சர் மற்றும் சத்குரு இந்த மூன்று சொற்களை நினைவு செய்கின்றார் பாபா. அதாவது எனக்கு பரமாத்மா சிவபாபா அப்பாவும் இருக்கிறாரு, டீச்சராகவும் இருக்கிறாரு, சத்குருவாக இருக்கிறார். இது போன்று நீங்கள் நினைவு பண்ணுங்க. அப்போது அநேக விசேஷங்கள் உங்களுக்குள் வந்துவிடும். கேள்வி இன்றைய முரளியில் பார்த்தா ரெண்டு கேள்வி இருக்கு. முதல் கேள்வி, எந்த குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் சேமிப்பு ஆகிக்கொண்டே இருக்கும்? எந்த குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் சேமிப்பாகிக் கொண்டே இருக்கும்? பதில், யார் சேவையில தங்களின் ஒவ்வொரு அடியையும் முன் எடுத்து வைத்து சென்று கொண்டே இருக்கின்றார்களோ அவர்கள்தான் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பார்கள் என்றார் பாபா. பாபாவுடைய சேவையில அடியெடுத்து வைக்கவில்லை என்றால் பல மடங்கு எப்படி பெறுவார்கள்? சேவை தான் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை அளிக்குதுன்றார். இதன் மூலம்தான் பல கோடிக்கு நீங்கள் அதிபதியாக ஆகின்றீர்கள். இரண்டாவது கேள்வி, எந்த ஒரு ரகசியத்தை அறிந்திருக்கும் காரணத்தினால குழந்தைகளாகிய நீங்கள் அனைவருக்கும் கல்யாணக்காரி ஆகின்றீர்கள், அதாவது நன்மை செய்யக்கூடியவர்களாக ஆகின்றீர்கள். எந்த ஒரு ரகசியத்தை அறிந்திருக்கும் காரணத்தினால நீங்கள் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவராக ஆகின்றீர்கள். பதில், பாபா குழந்தைகளாகிய நமக்கு இந்த ரகசியத்தை வந்து புரிய வைத்துள்ளார். அதாவது எல்லோருக்கும் இது ஒன்றுதான் புகலிடம்ன்றார். இங்கே அனைவரும் வந்தாக வேண்டும். இது மிகவும் ஆழமான ரகசியமாகும். இந்த ரகசியத்தை அறிந்துள்ள குழந்தைகள் தான் எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாக ஆகின்றனர். ஓம் சாந்தி. கண்காட்சி அல்லது மியூசியத்திற்கு உங்களிடம் அநேகர் வருகின்றனர். வீட்டிலும் உற்றார் உறவினர் முதலானோர் அதிகமாக வருகின்றனர். யாராவது வந்தார்கள் என்றால் யார் பகவான் என சொல்லப்படுகிறாரோ அவர் தந்தையாக இருக்கின்றார், டீச்சராகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார் என்று நீங்க புரிய வைக்கின்றார் பாபா. இந்த மூன்று சொற்கள் மட்டுமே நினைவில் இருந்தாலும் கூட நீங்க அதிகமாக சேவை செய்ய முடிகின்றார். பாபா நம்மை மனிதரிலிருந்து தேவதை ஆக்குகின்றார். ஏனென்றால் எல்லையற்ற அப்பா அல்லவா? இப்ப எல்லையற்ற அப்பா என்றால் நிச்சயமாக எல்லையற்ற ஆஸ்தி தருவார். எல்லையற்ற ஆஸ்தி தேவதைகளிடம் இருக்கின்றது. இவ்வளவு மட்டுமே நினைவு செய்தாலும் கூட நீங்க வீட்டில் அதிக சேவை செய்ய முடிகின்றார். ஆனால் இதையும் மறந்து விடுகின்ற காரணத்தினால யாருக்குமே நீங்க சொல்ல முடியறதில்லை. அடிக்கடி நீங்க மறந்து போறீங்கன்றார்.
உண்மையில இந்த ஞானம் மிகவும் எளிமையானது. மற்றபடி நினைவு யாத்திரையின் மூலம் சம்பூர்ணமாவதில் முயற்சி என்பது வேணுன்றார். பல கோடிக்கு அதிபதியாகவோ சேவையின் மூலமாக தான் நீங்கள் ஆக முடியும். சேவை தான் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை கொண்டு வருதுன்றார். சேவைக்காக குழந்தைகள் எங்கெங்கிருந்தோ ஓடோடி வருகின்றனர். எவ்வளோ பேர் முன்னேற்றம் அடைந்து செல்கின்றனர். பல கோடியோ அவர்களுக்கு கிடைக்கும். அது போல வந்து சேவைக்காக யார் வராங்களோ அவங்களுக்கு பல கோடி கிடைக்கின்றனர். முதலில் சூத்திரர்களை பிராமணர்களாக ஆக்க வேண்டும். பிராமணராகவே ஆகவில்லை என்றால் என்னவாக ஆகுவார்கள்? குழந்தைகளுக்கு சேவையினுடைய செய்தி சொல்லப்படுவதே சேவைக்கான உத்வேகம் வரட்டும் என்றுதான். சேவையில தான் பல மடங்கு வருமானம் என்பது உங்களுக்கு கிடைக்குதுன்றார். எல்லை கடந்திருக்கின்ற அந்த அப்பா அனைவருக்கும் தந்தையாக இருக்கின்றார். ஆனால் அவரை பற்றி யாருக்குமே தெரியலன்றார். ஆனால் வெறுமனே வாயினால் என்ன சொல்றாங்க, காட்ஃபாதர் என்று மட்டும் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் நமக்கு டீச்சராகவும் இருக்கின்றார். இது யாருடைய புத்தியிலுமே இல்லைன்றார். மாணவனுடைய புத்தியில எப்பொழுதுமே டீச்சருடைய நினைவு இருக்கும். யார் முழுமையாக படிப்பதில்லையோ அவர்கள் படிக்காதவர்கள் என சொல்லப்படுவார்கள் என்றார். பாபா வருவதே ஒரு தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. அது பிரம்மா மூலம் செய்கிறார். ஆனால் மனிதர்கள் எதையுமே புரிந்து கொள்வதில்லை. ஈஸ்வரன் ஒரு பொழுதும் வந்திருக்கவில்லை என்றால் அவரை அழைப்பது ஏன்? ஏ லிபரேட்டர் வாருங்கள், ஏ பதித்த பாவனா வாருங்கள் என்று நினைவு செய்கின்றார்கள். பிறகு சாஸ்திரங்களை வந்து ஏன் படிக்கிறாங்க? தீர்த்தஸ்தலங்களுக்கு ஏன் போறாங்க? அங்க என்னதான் இருக்கு அப்படின்னு பாபா கேட்கிறார். யாரும் அறிந்திருக்கவில்லை. பதித்த பாவனர் ஈஸ்வரன் இருக்கின்றார் என்றால் கங்கா ஸ்நானம் முதலியவற்றினால் என்ன, எப்படி பாவனமாவார்கள்? பதித்த பாவனன் இறைவன் அப்படின்னும் போது கங்கையில குளிக்கிறதுனால எப்படி பாவனமாக ஆவார்கள் என்று பாபா கேட்கிறார். சொர்க்கத்திற்கு யாராவது எப்படி போக முடியும்? ஜென்மம் இங்கேயே தான் எடுக்க வேண்டும். புது உலகம் மற்றும் பழைய உலகத்திற்கிடையில் வேறுபாடு உள்ளது தானே. மனிதர்களுக்கு முற்றிலும் கல்லு புத்தி தான் இருக்கின்றார். எங்காவது கொஞ்சம் சுகத்தை பார்த்தால் உடனே சொர்க்கம் என நினைத்து விடுகின்றனர். இதை பாபா தான் புரிய வைக்கிறார். பாபா நிந்தனை எதுவும் செய்வதில்லை. பாபா போதனையும் தருகிறார், அனைவருக்கும் சத்கதியும் தருகிறார். பகவான் தந்தையாக இருக்கின்றார் என்றால் தந்தையிடமிருந்து நிச்சயமாக ஏதாவது கிடைக்க வேண்டும். அப்பா என்று சொல்லும் அப்படிப்பட்டதென்றார். அவரிடமிருந்து ஆஸ்தியினுடைய நிறுவனம் நிச்சயமாக வருகிறது.
இதெல்லாம் நீங்கள் உள்முகமாக இருந்து சிந்தனை செய்யணுன்றார் பாபா. கொஞ்சம் கேட்டாலும் அதனுடைய பலன் கிடைத்துவிடும். படிப்பினாலோ பெரிய பதவி கிடைக்கின்றது. பாபாவிடமிருந்து உயர்ந்ததில் உயர்ந்த பதவி பெற வேண்டும் என்றால் முயற்சி பண்ணணுன்றார். உயர்ந்த பதவி அடையணும்னா முயற்சி என்பது செய்யணும். படிப்பு நினைவில் இருந்தால் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரமும் நினைவு வந்துவிடும். இங்கே அமர்வதால் அனைத்தும் நினைவு வர வேண்டும். சித்திரங்களோ அனைவரிடமும் இருக்கின்ற இருக்கின்றன. சிவனுடைய சித்திரத்தை வைத்து நீங்கள் யாருக்காவது சொல்வீர்களானால் ஒருபொழுதும் கோபப்பட மாட்டார்கள். சொல்லுங்கள், நீங்கள் வருவீர்களானால் உங்களுக்கு சொல்வோம் என்று சொல்லுகின்றார். சேவாதாரி குழந்தைகளுக்கு நாள் முழுவதும் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. சேவை செய்யவில்லை என்றால் பாபா உங்களுக்கு என்ன சொல்றாரு? அவனுடைய புத்தி வேலை செய்யல அப்படின்றார். பதித்த பாவனராகிய பாபாவை நினைவு செய்வதன் மூலம்தான் ஆஸ்தி கிடைக்கும். நினைவு செய்து செய்து இறந்து விட்டால் பாபாவின் அனைத்து ஆஸ்திகளும் கிடைத்துவிடும். எல்லையற்ற அப்பாவின் ஆஸ்தி என்ன? சொர்க்கன்றார். குழந்தைகளிடம் பேட்ச் உள்ளது. வீட்டில் உற்றார் உறவினர்களோ அநேகர் வருகின்றனர். யாரேனும் இறந்தால் கூட அநேகர் வருகின்றனர். அவர்களுக்கும் கூட நீங்க நல்ல சேவை செய்ய முடிகின்றார். ஸ்ரீ பாபாவினுடைய சித்திரம் மிக நன்றாக இருக்கின்றது. பெரியதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். இதில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். இவர் குப்தமாக இருக்கின்றார். நீங்களும் குப்தமாகவும் புரிய வைக்க முடியும். சிவனுடைய சித்திரத்தை மட்டும் வையுங்க. சிவபாபா நினைவு பண்ணுங்க. இவரை யாரும் நினைவு செய்யாதீர்கள். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் என்னோடு வந்து சந்திப்பீர்கள் என்றார் பாபா. சிவபாபா நிராகாரமானவர். அவர் எப்படி வருவார் என கேட்பார்கள். இறைவன் வந்து நிராகாரமா இருக்கிறார் இல்லையா, அவர் எப்படி வருவாரு அப்படின்னு கேட்பாங்கன்றார். ஆனால் நீங்கள் ஆத்மாவும் நிராகாரம் தான், ஆத்மா எப்படி வருது அப்படி கேளுகின்றார். அதுவும் மேலிருந்து வருகிறது இல்லையா, பாகத்தை நடிப்பதற்காக. இறைவனோ காலமாட்டிலோ வர முடியாது. வந்து எப்படி பேசுவார்? சாதாரண வயோதிகரின் சரீரத்தில் வருகிறார். இதை புரிய வைப்பதற்கும் மிகுந்த யுக்தி வேணுன்றார். நீங்கள் பக்தி செய்வதில்லையா என்று யாராவது கேட்டால் சொல்லுங்க, நாங்கள் அனைத்தும் செய்கின்றோம். யுக்தியுடன் நடந்து கொள்ள வேண்டியிருக்கின்றார். யாரையாவது முன்னேற்றுவதற்கு என்ன யுக்தியை உருவாக்கலாம் என நீங்கள் யோசிக்க வேண்டும். யார் மீதும் கோபப்படவும் கூடாது. இல்லறத்தில் இருந்து கொண்டே பவித்திரமாக மட்டும் இருக்க வேண்டும்.
நீங்கள் சொல்கின்றீர்கள், பாபா சேவை கிடைப்பதில்லை என்று. பாபாவிட்ட வந்து சில குழந்தைகள் சொல்றாங்க, பாபா சேவை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாபா சொல்றாரு, சேவையோ அநேகம் செய்ய முடியும். கங்கை நதிக்கரை மீது சென்று அமர்ந்து கொள்ளுங்கள், கேளுங்கள், இந்த தண்ணீரில் குளிப்பதால் என்ன ஆகும்? பாவனமாக நீங்கள் ஆகிவிடுவீர்களா? நீங்களோ பகவானை அழைக்கின்றீர்கள், பதித்த பாவனா வாருங்கள் என்று, வந்து பாவனமாக்குங்கள் என்று. பிறகு அவர் பதித்த பாவனரா அல்லது இந்த கங்கையா? இதுபோல் நதிகளோ ஏராளம் இருக்கின்றன. தந்தை பதித்த பாவனரோ ஒருவர்தான். இந்த தண்ணீரின் நதிகளோ எப்பொழுதுமே இருப்பவைதான். தந்தையோ பாவனமாக்குவதற்காக வர வேண்டியிருக்கின்றார். அவர் வருவதும் சங்கமயுகத்துல, சங்கமயுகத்தில் வந்து பாவனமாக ஆக்குகின்றார். அமர்நாத்திலும் கூட புறாக்கள் இருக்கின்றன. புறாக்கள் செய்தியை கொண்டு சேர்க்கின்றன. பரமாத்மாவுடைய செய்தியை மேலிருந்து புறாக்கள் கொண்டு வரும் என்பதெல்லாம் கிடையாது. இதன் காலில் எழுதி கட்டிவிட்டால் கொண்டு செல்லும் என இதையும் கற்பிக்கின்றனர். அதற்கு சுலபமாக தானியங்கள் கிடைக்குமானால் எங்கும் அலைய வேண்டிய தேவை இருக்காது. உங்களுக்கும் இங்கே தானியம் கிடைக்குதுன்றார். உங்களுடைய புத்தியில் இருக்கு உலகத்தின் ராஜ பதவி, அது இங்கே கிடைக்கின்றது. உங்களுக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்கள் என்ற தானியம் கிடைக்குதுன்றார். தானியம் என்பது எது சொல்றாரு? ஞான ரத்தினங்கள். சாஸ்திரங்களிலும் உள்ளது, குருவிகள் கடலை வற்ற செய்தன என்பதாக அநேக கதைகள் எழுதியிருக்கின்றனர். மனிதர்கள் சொல்வார்கள் சத்தியம் என்று. பிறகு சொல்கின்றனர் கடலிலிருந்து தேவதைகள் வெளிப்பட்டனர் என்று. ரத்தனங்களை தட்டுக்கள் நிரப்பிக்கொண்டு வந்ததாக சொல்கின்றனர். இதையும் சத்தியம் என சொல்வார்கள். இந்த மாதிரி நிறைய கதைகள், புராண கதைகள் என்பது சாஸ்திரங்கள் எழுதப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் மனிதர்கள் வந்து சத்தியம் சத்தியம் என்று சொல்லிக்கொண்டே வராங்கன்றார், வந்திருக்கின்றார்கள். இப்போ சமுத்திரத்திலிருந்து தேவதைகள் எப்படி வெளிப்படுவார்கள்? பாபா கேட்கிறார். சமுத்திரத்தில் மனிதர்கள் தேவதைகள் வசிக்கின்றார்களா என்ன? எதையும் புரிந்து கொள்வதில்லை என்றார். ஜென்ம ஜென்மாந்தரமாகவே பொய்யையே படித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றனர். அதனால்தான் சொல்கின்றனர் பொய்யான மாயா, பொய்யான உலகம் என்று. உண்மையான மற்றும் பொய்யான உலகத்திற்கிடையில் எவ்வளவு வேறுபாடு இருக்கு. பொய் பேசி பேசியே ஒன்றும் இல்லாதவர்களாக ஆகிவிட்டுள்ளனர். நீங்கள் எவ்வளவு யுக்தியுடன் சொல்லி புரிய வைக்கின்றீர்கள். பிறகும் கோடியில சிலருக்கு தான் புத்தியில பதியுதுன்றார். இது மிகவும் சகஜமான ஞானம் மற்றும் சகஜமான யோகம். தந்தை, டீச்சர், சத்குருவை நினைவு செய்வதன் மூலம் அவருடைய போதனைகளும் புத்தியில் வந்துவிடும். எவ்வளவு இனிமையில இனிமையான விஷயங்களை பாபா புரிய வைக்கின்றார். யுக்திகள் சொல்கிறார். குறிப்பாக பிரம்மாவினுடைய சித்திரத்தை பார்த்து அநேகர் ஏதேனும் சொல்கின்றனர். அதுல தான் நிறைய பேருக்கு குழப்பம் வந்துடுது. ஆனா சிவபாபாவோட சித்திரத்தை பார்த்து அது போல் சொல்வதில்லை. புரிய வைப்பதற்கான யுக்திகளை வந்து நீங்க உருவாக்கணுன்றார் பாபா.
ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. மற்ற சேர்க்கை எல்லாம் விட்டுட்டு ஒரு சேர்க்கையில இணைய வேண்டும். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இல்லற விவகாரங்களில் மிகவும் யுக்தியுடன் நடந்து கொள்ள வேண்டும். யார் மீதும் கோபப்படவும் கூடாது. பவித்திரமாக அவசியமாக வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ஒரு பாபாவிடம் அழியாத ஞான ரத்தினங்களின் மணிகளை பெற்று தன்னுடைய புத்தி என்ற பையை நிரம்பியதாக நீங்கள் வைத்திருக்க வேண்டும். ஒரு பாபாவிடம் அழியாத ஞான ரத்தினங்களின் மணிகளை பெற்று தன்னுடைய புத்தி என்ற பையை நிரம்பியதாக வைத்திருக்க வேண்டும். புத்தியை அலைய விடக்கூடாது. இறை தூதர் ஆகி அனைவருக்கும் பாபாவினுடைய செய்தியை கொடுக்க வேண்டும். வரதானம், எல்லை இல்லாத வைராக்கிய உள் உணர்வு மூலம், எல்லையில்லா வைராக்கிய உள் உணர்வு மூலம் அனைத்து பற்றுதலில் இருந்தும் விடுபட்டு உண்மையான ராஜரிஷி ஆகுக. பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்கிறாரு? ராஜரிஷி. ராஜரிஷியின் பொருளே ஒரு புறம் ராஜ்யம், மறுபுறம் எல்லையில்லாத வைராக்கியமுள்ள ரிஷி. ஒருவேளை எங்கேயாவது தன் மீதோ மனிதர் மீதோ பொருட்கள் மீதோ பற்று இருப்பின் அவர் ராஜரிஷி அல்ல என்றார் பாபா. ஒருவர் எண்ணத்திலேனும் சிறிதளவு பற்று இருக்குமாயின் அவர் இரு படகில் கால் வைத்தவர் ஆவார் என்றார் பாபா. ரெண்டு படகுலையும் கால் இருக்கின்றார். எண்ணத்தின் அளவில் கூட பற்று இருந்துச்சு அப்படின்னாலும் கூட பாபா என்ன சொல்றாரு, அவங்களுடைய கால் ரெண்டு படகுல இருக்கின்றார். அவர் இங்கும் அல்லாது அங்கும் இல்லாதவராக ஆவார். ஆகவே ராஜரிஷி ஆகுங்கன்றார் பாபா. அதாவது கொஞ்சம் கூட எண்ணத்துல கூட பற்று என்பது இருக்கக்கூடாது என்றார் பாபா. தன்னுடைய சரீரத்தின் மீதோ அல்லது மற்ற மனிதர்கள் மீதோ பொருட்கள் மீதோ எதன் மீதுமே பற்று இல்லாத நிலை என்பது இருக்கணும் என்றார். ஆகவே ராஜ ரிஷி ஆகுங்கள், எல்லையில்லாத வைராக்கியம் உள்ளவராக நீங்கள் ஆகுங்கள். அதாவது எல்லையற்ற வைராகியம் கொண்டவராக ஆகுங்கள். அதாவது ஒரு தந்தையின்றி வேறு யாரும் இல்லை என்ற பாடத்தை வந்து நீங்க உறுதி பண்ணுங்கன்றார் பாபா. ஸ்லோகன், கோபம் அக்னி போன்றது, கோபம் நெருப்பு போன்றது, அது தன்னையும் எரித்து பிறரையும் எரித்து விடுகின்றது. ஓம் சாந்தி.